என்னது, தங்கத்தை காணுமா? இது என்னப்பா வடிவேலு கிணத்தை காணும்னு சொல்ற மாதிரி இருக்கு. முதல்ல தங்கம் நீங்க, அப்புறம் டாலர் நீங்க, இப்ப வெறும் பேப்பர்ங்கிறீங்க. கடைசியில ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு மனுஷனை கடிச்சிடுவீங்க போல இருக்கே. சரி, பேப்பர் கோல்டுன்னா அப்ப உண்மையான தங்கம் எங்கே? இதுக்கு நான் சொல்ற பதில் உங்களுக்கு ஷாக்கா இருக்கும். உங்க உண்மையான தங்கம் சும்மா உள்ள தூங்குது. அந்த paper gold தான் உங்க தங்கத்தின் விலையையே தீர்மானம் பண்ணுது. நீங்க கேட்பீங்க, நான் வாங்குறேன், கடைக்காரர் விற்கிறாரு, ரெண்டே பேர் தானே, எங்களுக்குள்ள பேரம் பேசி விலையை பிக்ஸ் பண்ணிக்கிறோம், அவ்வளவுதானே? இல்ல, உண்மையா சொன்னா விலையை நிர்ணயிக்கிறது நகை கடைக்காரங்க இல்ல. தங்கம் கொஞ்சம் கூட கையிலே இல்லாத சில ஆயிரம் நிழல் வியாபாரிகள், paper gold மர்ச்சன்ட்ஸ், இவங்க தான் டிசைட் பண்றாங்க. அவங்க மாய வியாபாரிகள். அது மாயா பஜார் தான். கடந்த வீடியோவில் பார்த்தோமே, தங்க ரெட்டை வேடம் போடுதுன்னு. ஆமா, ஒன்னு அசல் தங்கம், physical gold, சாது தங்கம். எங்கள் வீட்டு பிள்ளை சாது MGR போல. இது உங்களிடமும் நகை வியாபாரிகளிடமும் வங்கியிலும் தான் இருக்கும். இன்னொன்று paper gold, நிழல் தங்கம், வெளியே சுறுசுறுப்பாக நடமாடும் தங்கம், வீர MGR போல. இது சாதாரண தங்க கதை இல்ல. இது தங்கம், நம்பிக்கை, பேராசை மூன்றையும் இணைக்கும் ஒரு உலக அளவிலான மாயக்கதை, மாயா பஜார் கதை. இந்த கதை சொல்வதின் நோக்கம், இது ஒரு அடிப்படை புரிதலை சேவையாக நினைத்து உங்க ஆளுமைக்காக வழங்குவதுதான். ஏன் தங்க ரெட்டை வேடம் போடுது? இது நன்மையா தீமையா? இந்த சப்ஜெக்ட் எவ்வளவு கடினமோ அவ்வளவு எளிமையாக பார்க்க போறீங்க. யாரும் சொல்லாதது. வாங்க மாயா பஜாருக்குள்ள போவோம். உலகத்துல தங்கம் ரெண்டு லட்சத்து பதினெட்டாயிரம் டன் மட்டுமே இருக்கு. அதாவது physical gold. அதுக்கு நூறு மடங்கு காகித தங்கம் தான் சந்தையில சுத்தி சுத்தி வருது. ஏன், எதற்கு என்று கேள்வி வரலாம். காகித தங்கம் யார் கேட்டாங்க? நான் அதை ஆபரணமா அணிந்து கொள்ள முடியுமா? அந்த காகித தங்க டீலர்கள் முதல்ல வில்லன்களாக தெரிவாங்க. அவங்க தான் ரியல் ஹீரோ என்று முடிவில் தெரியும். சரி, காகித தங்கம் தோன்றியது எப்படி? அதற்கு ஏன் அவசியம்? நீங்கள் காகித தங்கத்தில் முதலீடு செய்யலாமா போன்ற கேள்விகளும் அலசலாம். ஒரு உதாரணம், தென்னாப்பிரிக்காவில ஒரு தங்க சுரங்க நிறுவனம் இருக்கு என்று நினைங்க. அவங்க அடுத்த ஆறு மாசத்துல பத்து டன் தங்கம் தோண்ட போறாங்க. இப்போ தங்கத்தின் விலை ஒரு கிராம் ஆறாயிரம்னு வச்சுக்கங்க. அவங்களுக்கு பயம், ஆறு மாசம் கழிச்சு விலை அஞ்சாயிரம் ஆகிட்டா?
அதுக்காக அவங்க ஒரு புத்திசாலித்தனமான முடிவு செய்யறாங்க. அவங்க இப்போதே ஆறாயிரத்துக்கு ஆறு மாசம் கழிச்சு நான் விற்க போறேன், யாராவது வாங்குறீங்களா என்று ஒரு ஒப்பந்தம் போடுறாங்க. ஆறு மாசம் கழிச்சு விலை கீழே விழுந்தாலும் பரவாயில்லை, அந்த ஒப்பந்தத்துல அவங்க ஆறாயிரத்துக்கு தான் விற்க முடியுமே, ஏனென்றால் அதுதான் முன்பே லாக் பண்ணிய விலை. இதனால லாபம் உறுதி, விலை சரிவின் ஆபத்து இல்லை. இதுதான் ஹெட்ஜிங், அதாவது விலை காப்பீடு மாதிரி ஒரு நடவடிக்கை. சரி, அந்த ஒப்பந்தத்தை யாரிடம் போடுறாங்க? நம்ம கதைப்படி அந்த வில்லனிடம் தான். அவன் தான் புரோக்கர். அதுதான் ஃபியூச்சர் மார்க்கெட். அந்த புரோக்கர் ஆறாயிரத்துக்கு வாங்கினாலும் ஆறாயிரத்தி நூறுக்கு இன்னொருத்தரோட டீல் போட்டுடுவாரே. அதுதான் தங்கம் ஃபியூச்சர்ஸ் மார்க்கெட். இப்போ ஒரு இந்திய நகை வியாபாரியை நினைச்சு பாருங்க. அவருக்கு மூணு மாசத்துக்கு பிறகு தீபாவளி நகைகள் தயாரிக்க தங்கம் வாங்கணும். இப்போ தங்க விலை ஒரு கிராம் ஆறாயிரம். அவருக்கு கவலை, மூணு மாசத்துக்குள்ள விலை ஆறாயிரத்து ஐநூறு ஆயிட்டா? அதுக்காக அவர் இப்போதே ஆறாயிரத்துக்கோ ஆறாயிரத்து நூறுக்கோ கூட gold futures கான்ட்ராக்ட் வாங்குவார். நான் மூணு மாசம் கழிச்சு தங்கம் வாங்குறேன், ஆனா விலை இப்போதே ஆறாயிரத்தி நூறுக்கு பிக்ஸ் பண்ணிட்டேன் அப்படிம்பாரு. மூணு மாசம் கழிச்சு மார்க்கெட் விலை ஆயிரத்தி ஐநூறு ஆனாலும் அவர் தங்கத்தை ஆறாயிரத்தி நூறுக்கு தான் வாங்குவார். ஏன்னா அதுதான் முன்பே லாக் பண்ணிய விலை. ஒரு கிராமுக்கு ஐநூறு ரூபாய் சேமிச்சாரே. இதுதான் மீண்டும் ஹெட்ஜிங். இந்த ஒப்பந்தத்தை யாரிடம் போடுறாங்க? நம்ம கதைப்படி எல்லாம் அதே அதே அந்த வில்லனிடம் தான். அடுத்ததாக வங்கி என்ன செய்யறாங்கன்னு பார்ப்போமா? மத்திய வங்கிகள் மற்றும் பெரிய தங்க வணிக வங்கிகளும், அதாவது புல்லியன் பேங்க்ஸ், ஹெட்ஜிங் பயன்படுத்துறாங்க. ஆனா இவங்களின் கவலையே வேற, நிலையான நாணயம் மற்றும் ஒட்டுமொத்த ரிசர்வ் மதிப்பு. ஒரு உதாரணம் பார்க்கலாமே. இந்திய ரிசர்வ் வங்கியிடம் பெரிய அளவுல தங்க கையிருப்பு இருக்குதான். பட் இப்போ உலக சந்தையில தங்க விலை குறைஞ்சா என்ன ஆகும்? வங்கியின் தங்க கையிருப்பின் மொத்த மதிப்பும் குறையும். அதனாலதான் அவங்களும் ஃபியூச்சர்ஸ் அல்லது ஸ்வாப்ஸ் மாதிரியான ஒப்பந்தங்களை பயன்படுத்துறாங்க. அந்த ஒப்பந்தம் மூலம் அவர்கள் தங்கத்தின் மதிப்பை இப்போதே லாக் பண்ணிடுறாங்க. அதாவது வெளி மார்க்கெட்ல விலை குறைஞ்சாலும் வங்கியின் கையிருப்பு தங்க மதிப்பு குறையாதுன்னு ஒரு பாதுகாப்பு. இதுதான் உண்மையில ஒரு பேலன்ஸ் ஷீட் ரிஸ்க் மேனேஜ்மெண்ட். அவர்களின் கணக்கு புத்தக மதிப்பு குறையாமல் காப்பாற்ற பக்குவமான நடவடிக்கை.
சரி, அந்த ஒப்பந்தம் யாரிடம்னு கேக்குறீங்களா? எல்லாம் அதே வில்லன் தான். அப்படியா? அந்த வில்லன் என்ன அப்படி ஒரு அப்பா டக்கரான்னு நீங்க கேட்கலாம். அந்த வில்லன்கள் யாருன்னு பாப்போமா? இந்த நடுத்தர வணிகர்கள் யார் யாருன்னு தெரிஞ்சுக்க வேண்டாமா? இவர்கள் நகை கடைக்காரர்கள் இல்ல, தங்கச்சர்கள் கூட இல்ல. இவர்கள் பெரிய அளவிலான நிதி நிறுவனங்கள், முதலீட்டு வங்கிகள், அதாவது இன்வெஸ்ட்மெண்ட் பேங்க்ஸ், ஹெட்ஜ் ஃபண்டுகள் மற்றும் பெரிய கமாடிட்டி வணிக நிறுவனங்கள். இப்ப நீங்க புரிஞ்சுக்கணும், நாம நினைச்சது போல தங்கம் விலை தீர்மானிக்கிறது பாவம் வெட்டி எடுக்கும் சுரங்க கம்பெனி கூட இல்ல, நகை கடைக்காரரும் இல்ல, ஏன் சென்ட்ரல் பேங்க்கும் கூட இல்ல. அந்த இன்விசிபிள் பவர் இருப்பது paper gold வணிகர்கள் கையில தான். நாம வெறும் நுகர்வோர், வர்த்தகம் செய்வது பத்து பர்சன்ட் தான். மீதி தொண்ணூறு பர்சன்ட் ஆட்டம் விளையாடுறது பேப்பர் தங்க வியாபாரிகள் தான். இவர்கள் தான் வாங்காமலே வாங்குபவர்கள், விற்காமலே விற்பவர்கள். எல்லாம் பேப்பர்ல, கம்ப்யூட்டர்ல. ஒரு கிராம் தங்கம் கூட கையில இல்லாம தங்கத்தின் விலையும் வாங்குபவரின் விதியையும் தீர்மானம் பண்றாங்க. ஆனா இவங்களாலதான் சந்தை ஓடுது. Liquidity, hedging, price discovery, market depth எல்லாம் இவங்களாலதான். இந்த விளையாட்டில வெறும் ஸ்பெகுலேட்டிங் இடைத்தரகர்கள் மட்டும்தான் நீங்க நினைச்சா அது தவறு. நாட்டின் சென்ட்ரல் வங்கிகள் கூட அந்த விளையாட்டுல தான் இருக்காங்க. நல்லவங்க நாட்டின் தங்க தேவைக்கு மட்டும்தான் விளையாடுறாங்க, ஸ்பெகுலேஷனுக்காக வருவதில்லை. சரியா புரிஞ்சுதா? ஆனா இப்பதான் அதிர்ச்சி தகவல், உண்மை வேற மாதிரி இருக்கே. மைய வங்கிகள் கூட தங்கம் வாங்கி சேமிச்சுட்டு சும்மா இருப்பாங்கன்னு நான் நினைக்கிறீங்க? அதெல்லாம் ஒரு காலம். ஏன்னு கேட்டா உலக சந்தையில ஒரு நாட்டின் மைய வங்கியின் ரிசர்வே அந்த நாட்டின் சால்வன்சியை குறிக்குது. ரிசர்வ் கையிருப்பு குறைஞ்சா உலக பார்வையில அந்த நாட்டின் மதிப்பும் குறையும். அதை ஈடுகட்டவும் மேன்மேலும் வளர்க்கவும் மைய வங்கிகள் தேவைக்கு ஏற்ப அப்பப்ப தங்கம் வாங்கி விற்கும் சூழ்நிலை ஏற்படுது. ரெண்டாயிரத்தி எட்டில் உலக பொருளாதாரம் சரிந்த பிறகு இந்த பெரியவங்க கூட ஆப்பர்ச்சுனிஸ்டிக்கா மாறிட்டாங்க. இப்ப நினைச்சு பாருங்க, மார்க்கெட் எவ்வளவு பெருசு, பங்கு பெறவங்க அதிகம், வாங்குவதும் விற்பதும் டன் கணக்கில், வியாபாரம் ஆழமானது. யாருக்கு என்ன தேவையோ, எப்போது வேண்டுமோ, எவ்வளவு வேண்டுமோ, இவையெல்லாம் ஸ்மூத்தா பரிவர்த்தனை நடக்கணும். இதெல்லாம் பிசிக்கல் கோல்டில் சாத்தியமா? மேலும் ஒரு வால்ட்டிலிருந்து இன்னொன்றுக்கு மாற்றுவது சிக்கலானது.
டிரான்ஸ்போர்ட், பாதுகாப்பு, இன்சூரன்ஸ், மெயின்டெனன்ஸ் எல்லாம் தேவைப்படும். ஒரு நொடியில ஒரு புக் என்ட்ரி மூலம் தங்கத்தின் ஓனர்ஷிப்பை மாத்தினா எவ்வளவு வசதியாக இருக்கும். கோல்டு பாட்டுக்கு இருக்கும் இடத்திலேயே நகராமல் இருக்கலாமே, இல்லையா? அது அதான் paper gold. இதுல சுவாரஸ்யமான செய்தி என்னன்னா, வெறும் சுரங்க முதலாளிக்கும் நகை வியாபாரிகளுக்காகவும் வங்கிகளுக்கும் வெறும் காபந்து கையாளும் சௌகரியம் என்றுதான் ஆரம்பிச்சது பேப்பர் தங்கம். இப்போ விஸ்வரூபம் எடுத்து இருக்கு. தங்கத்தின் விலை வாலட்டாலிட்டியில் இருக்கும் லாபத்தை கண்ட பிறகு பேராசை உந்த ஸ்பெகுலேஷனுக்கு தள்ளப்பட்டு வியாபாரிகள் தொடர்ச்சியாக வாங்கி வித்து வாங்கி வித்து ஆர்பிட்ரேஜ் லாபம் பார்க்கறாங்க. மேலும் இதுல வேடிக்கை என்னன்னா, லாக்கரில் இருக்கும் உண்மையான தங்கத்தின் விலையும் இந்த காகித தங்கம் தான் நிர்ணயிக்கிறது. இப்ப வாங்க MGR இன் எங்க வீட்டு பிள்ளை கதைக்கு. சாது MGR பூஞ்சோலை எஸ்டேட்டின் ஓனர். அவரை அடக்கி பயமுறுத்தி ஆண்டு கொண்டிருப்பது நம்பியார். சாது MGR உக்கு தன் செல்வம் மதிப்பு எதுவும் தெரியாமல் உட்கார்ந்தால் உட்கார்ந்த இடம், நின்றால் நின்ற இடம் என்று இருப்பார். எழுந்திரு என்றால் எழுந்திருப்பார். வால்ட்டில் உள்ள தங்கம் போல தன்னுடைய சொந்த மதிப்பு தெரியாமல் தேமேன்னு இருப்பார். ஆனா வீர MGR சுற்றி கொண்டேயும் சுறுசுறுப்பாகவும் இருப்பார். சாட்டையை எடுத்தா சொடக்காம விட மாட்டார். அவர் சீனில் வந்த பிறகுதான் சாது MGR உக்கு தன்னுடைய வேல்யூ தெரியும். பாதுகாப்பாகவும் ஃபீல் பண்ணுவார். வீர MGR பல மடங்கு விஸ்வரூபம் எடுப்பார். அவர் விஸ்வரூபத்தை பார்த்து யாரும் சாது MGR ஐ கிள்ளுக்கீரையாக எள்ளி நகையாட மாட்டாங்க. அதுபோல உள்ளே இருக்கும் தங்கத்தை விட வீர MGR போல paper gold பல மடங்கு சுழற்சியில் இருக்கும். யாரும் உள்ளே இருக்கும் தங்கத்தை இளக்காரமாக நினைக்காமல் பேப்பர் தங்கத்தின் மிரட்டும் பரிவர்த்தனையை பார்த்து அடங்கி போய் உண்மையான உள்ளே இருக்கும் தங்கத்தையும் எடை போடுவார்கள். இவர்களால தான் சந்தை ஓடுது. லிக்விடிட்டி, ஹெட்ஜிங், பிரைஸ் டிஸ்கவரி எல்லாம் இவங்களால தான். மார்க்கெட்டை உயிரோட்டமாக வச்சிருப்பதும் இவங்க தான். எப்படி வீர MGR சாது MGR ஆக்டிவாக வச்சிருப்பது போல. இப்போ புரிஞ்சிருக்குமே தங்கத்தின் இரட்டை வேட ரூபம். எல்லாருக்குமே நம்ம உள்ள இப்படி ஒரு தைரியமான இன்னொரு அவதாரம் இருந்தால் சௌகரியம் தானே என்ன நான் சொல்வது? அப்படித்தான் வெளியே இருக்கும் பேப்பர் கோல்டும் ஒரு சௌகரியம்தான். எப்ப வேண்டுமானாலும் வாங்கவோ விற்கவோ முடியும். அந்த paper gold தான் மார்க்கெட்டுக்கு ஒரு ஆழம் கொடுக்குது, மதிப்பு கொடுக்குது, விலை நிர்ணயம் செய்யுது. அவர்கள் சீட்டாட்டத்துக்கு கை குறையும் போது மற்ற பெரிய பெரிய வணிகர்கள் ஈடு கொடுப்பாங்க.
உண்மையான தங்கம் ஒரு நாளில் சில டன் தான் விற்கப்படும். ஆனா paper gold, அதாவது ஃபியூச்சர்ஸ், ஆப்ஷன்ஸ், E T F, ஒரு நாள்ல அதற்கு நூறு மடங்கு அளவு ட்ரேட் ஆகும். அதனால விலையை நிர்ணயிப்பது யாரு? அந்த பெரிய அளவில் ட்ரேடு பண்ணும் பேப்பர் மார்க்கெட் தான். நீங்களும் நானும் செய்யும் வியாபாரம் ஒரு ஜுஜுபி தான். சரி, கோல்டின் விலையை நான் நிர்ணயிக்க முடியாதுதான். இப்ப கேள்வி என்னன்னா, நீங்களும் நானும் இந்த சீட் ஆட்டத்தில் பங்கு பெற முடியுமா? நீங்க தான் இப்ப இன்வெஸ்டர் ஆச்சே. முடியும் தான், ஆனா முடியாது. அந்த பெரிய ஆட்டத்துல நம்ம சேர்த்துக்கொள்ள மாட்டாங்க. ஒரு சிறிய முதலீட்டாளர் நான் ஒரு கிராம் தங்கத்துக்கு ஃபார்வர்டு கான்ட்ராக்ட் போடணும்னு சொன்னா அதுக்காக யாரும் தனியாக ஒப்பந்தம் செய்ய மாட்டாங்க. அது அர்த்த ரீதியாக சாத்தியமே இல்லை. ஆனா கவலைப்பட வேண்டாம், உங்களுக்கு ஏற்ற மாதிரியான சில வழிகள் இருக்கு. Number one, gold E T F, exchange traded fund. இதுல நீங்க டிமேட் அக்கவுண்ட் மூலமா ஒரு கிராம் தங்க அளவிலேயே வாங்கலாம். Number two, sovereign gold bond, இந்திய அரசாங்கம் வெளியிடும் தங்க பத்திரம். தங்க விலையோட சேர்த்து ரெண்டரை பர்சன்ட் வட்டி கூட தரும். Number three, gold mutual fund. இது நேரடியாக இடிஎஃப்ல முதலீடு பண்ணும் நிதி. இவை எல்லாமே ஃபார்வர்டு கான்ட்ராக்ட் மாதிரியே தங்க விலை மாற்றத்திலிருந்து பாதுகாப்பு தரும். ஆனால் சிறிய முதலீட்டாளர்களுக்கான மென்மையான வடிவம். இதை தவிர எம்சிஎக்ஸ் மாதிரியான சந்தைகளில் ஃபியூச்சர்ஸ் கான்ட்ராக்ட் ஒரு ஸ்டாண்டர்டு சைஸ்ல இருக்கும். பொதுவாக ஒரு கிலோ அல்லது நூறு கிராம். ஒரு கிராம் கான்ட்ராக்ட் பண்ணினா பரிமாற்ற செலவு, டிரான்சாக்ஷன் காஸ்ட் அதிகமாக இருக்கும். லாபம் எதுவும் கிடையாது. அதனால சந்தை நடத்த முடியாது. கொஞ்சம் தங்கத்தை வச்சிருப்பவங்க இப்படி விலைக்காக ஆள பாய மாட்டாங்க, ஆட்டம் போட மாட்டாங்க. ஆனால் தங்கமே இல்லாத சிலர் காகிதத்தில் எழுதுற வர்த்தகத்தால பெரிய ஆட்டம் போட்டு உலகத்தையே ஒரு சொடக்கில் ஆட்டி படைக்கிறாங்கன்னு சொன்னா நம்புவீங்களா? அடுத்த வீடியோல இதுக்கு பின்னால் இருக்கும் பேப்பர் கோல்டு மஃபியா ரகசியம் என்னன்னு பார்ப்போம். அது என்ன ரோகு மார்க்கெட்டா என்று ஒரு ரவுண்டும் வருவோம். Thanks for வாட்சிங் டில் the end. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் போடுங்க, ஷேர் பண்ணுங்க, கருத்து இருந்தா கமெண்ட் பண்ணுங்க. Please subscribe the channel. அப்பதான் நான் போடுற எஃபர்ட் உங்களை நேரடியாக வந்து சேரும். இல்லைன்னா யூடியூப் அல்காரிதம் உங்களுக்கு காட்டலாம், காட்டாமலும் போகலாம். அடுத்த வீடியோ ரொம்பவும் சுவாரஸ்யமானது. So please ensure the subscription to receive the next video.